வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆதார் அட்டை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் ஆணையம் தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இப்போது பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் மற்றும் மின்சாரம், தண்ணீர் அல்லது எரிவாயு பில்கள் போன்ற ஆவணங்கள் அடையாளம் மற்றும் முகவரிக்கான சான்றாக செல்லுபடியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பிறப்புச் சான்றிதழும் செல்லுபடியாகும் ஆவணங்களில் ஒன்றாக சேர்க்கப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் இந்த ஆவணம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிறந்த இந்திய மற்றும் வெளிநாடு வாழ் இந்திய குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு உருவாக்கும் போது பிறப்புச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக ஆதார் ஆணையம் தற்போது வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்திற்கு பிறகு பிறப்புச் சான்றிதழ் இல்லாமல் இந்த குழந்தைகளின் ஆதார் சேர்க்கை நடைபெறாது. இது தவிர நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் பெயர், பிறந்த தேதி அல்லது பாலினத்தை மாற்ற விரும்பினால் அதற்காக பரிந்துரைக்கப்பட்ட செல்லுபடியாகும் ஆவணங்களை நீங்கள் முறையாக சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆவணங்களில் திருநங்கைகளுக்கான அறுவை சிகிச்சை தொடர்பான மருத்துவ சான்றிதழ் மற்றும் பள்ளி சான்றிதழ் ஆகியவை அடங்கும். ஆதார் தொடர்பான சேவைகளை மிகவும் நம்பகமானதாகவும் பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் மாற்றுவதற்கான ஒரு முக்கியமான படியாக ஆதார் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. இந்த புதிய ஆவணங்களின் பட்டியல் எந்த சான்றிதழ்கள் செல்லுபடியாகும் என்பதை மக்கள் புரிந்து கொள்வதை எளிதாக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இது ஆதார் தொடர்பான செயல்முறைகளை மிகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நபருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதார் எண்கள் வழங்கப்பட்டிருந்தால் பயோமெட்ரிக் தகவல்களை கொண்ட முதல் ஆதார் எண் மட்டுமே செல்லுபடியாகும். மற்ற அனைத்து ஆதார் எண்களும் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டு ரத்து செய்யப்படும். ஆதார் எண்களில் ஏதேனும் பயோமெட்ரிக் தகவல்கள் இல்லாவிட்டாலும் முதலில் வழங்கப்பட்ட ஆதார் எண் செல்லுபடியாகும் என்று கருதப்படும். வெளிநாட்டைச் சேர்ந்த இந்திய குடிமக்கள் என்பதற்கான கார்டு வைத்திருப்பவர்கள் வெளிநாட்டினர் மற்றும் நேபாளம் மற்றும் பூட்டான் நாட்டு மக்களுக்கு சிறப்பு ஆவணங்களின் தனிப்பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ளவும்.